கோவை காமாட்சிபுரி ஆதீனத்தின் குருமகா சன்னிதானங்களாக இந்த இடத்திலே ஒரு அபிராமி பட்டர் மடாலயத்தை தொடங்கி அதற்கு பிறகு காமாட்சிபுரி ஆதீனத்தை நிறுவி அதற்கு பிறகு மகா சமஸ்தானமாக உருவெடுத்து கிட்டத்தட்ட தமிழகம் எங்கும் பல்வேறு விதமான திருப்பணிகளையும் கோயில்களையும் அமைத்தும் உலகம் முழுவதும் இருக்கின்ற இந்து தர்மத்தை காக்கின்ற வகையிலே பயணங்களை செய்து இந்து மதத்தை காக்கின்ற வகையிலே பல்வேறு விதமான பணிகளை செய்த குருமகா சன்னிதானங்களுடைய திருக்கோவிலானது இந்த கற்கோவிலாக சுவாமிகளுக்கு மிகவும் பிடித்தது கற்கோவில். அதுபோல கோபுர கலசம் முதல் கீழே இருக்கின்ற அஸ்திவாரம் வரை கற்கோயிலாக கட்டுவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஏற்பாடுகள் திருப்பணி மிக விரைவில் தொடங்கி இருக்கின்றது. அதனுடைய முழு வரைபடம் இந்த வரைபடத்தின்படிதான் இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே குருமகா சன்னிதானங்களுடைய திருமுன்பாக அறிவிக்கிறோம் என்பதை பெருமிதம் கொள்கின்றோம்.
மந்திராச்சாரியர் செல்வண்ணா முன்னாடி வாங்க.
மந்திராச்சாரியர்
நடராஜன் நடராஜன் நம்முடைய மிலிட்டரியை முன்னாடி வச்சு
மிலிட்டரி கருப்பணத்தார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
புள்ளினால் வருடம் கோடி, புதுமண்ணால் நூறு கோடி, துல்லிய செங்கலால் தூய முன்னூறு கோடி, அல்லியம் கோதை கேளாய் ஆலய வடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தார் கையை விட்டு அழாதார். ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமான சக்தி இருக்கு. அதுபோல செங்கலுக்கு இவ்வளவு நாள்னா நம்முடைய முன்னோர்கள் நமக்கெல்லாம் வடிவமைத்து கொடுக்கின்றார்கள். அன்றைக்கு ராஜராஜ சோழன் வாழ்ந்த காலம் ஆயிரம் ஆண்டு கழித்து கூட அந்த பெருமை இருக்கிறது என்று சொன்னால் அது செய்த தவ பெயர், அது செய்த வேலை. அத்தகைய வேலையை நம்முடைய சுவாமிகள் கல்லினால எப்படியெல்லாம் தோணுச்சுன்னே தெரியாது. இதெல்லாம் அவருக்கு தோணு எல்லாமே பராசக்தி சொல்லி. இப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்னை கேட்டாங்க, சாமி நீங்க எதுவுமே பண்ணலையா? ஆனால் இங்க நடக்கிற ஒவ்வொன்றுமே நம்மளா எதுவுமே பண்ணவே முடியாது. குருவும் கடவுளும் விட்டா மட்டும்தான் பண்ண முடியும். என்ன நினைச்சாலும் சரி, ஒரு வருடம் இல்லாமல் எந்த பணியும் இங்க தொடங்க முடியாது, செய்யவே முடியாது. எழுதியே கொடுத்தாரு. யாரு? அவங்கதான். எப்படிலாம் சொல்ல முடியாது. இங்க நடக்கின்ற ஒவ்வொரு வேலையும் சாமி இருக்கும் பொழுதும் சரி, இப்பவும் சரி, இங்க ஒரு வேலை செய்யணும்னா அவங்களுடைய அனுகிரகம் வந்தாதான் நடக்கும், சொன்னாதான் நடக்கும். ஒரு வருஷம் நீங்க என்ன வேணா பண்ணி பாருங்க, வேலை நடக்காதுன்னு அசரி மாதிரி சொல்லுச்சு. நான் கண்டிப்பா ஒரு வருஷம் மேல விட முடியாது சாமி, கண்டிப்பா எல்லா வேலையும் செஞ்சிருவேன்ட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். ஆனால் ஒரு வருட கால் எந்த வேலையுமே செய்ய முடியல. எந்த வேலை சும்மா பல்லு பார்க்கிற வேலை தான் செய்ய முடிஞ்சது, புதிதாக எந்த வேலையுமே செய்ய முடியவில்லை. அதுபோல நேற்று குரு பயிற்சி விழா நடைபெற்றது. அதை தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள் உங்க நவகிரக கோட்டையினுடைய கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி பத்துல முடிஞ்சு அடுத்த திருப்பணி அங்கே நடைபெற இருக்கின்றது. அது கூட சாமி வந்து நேரா பாருங்க, வடக்கு பார்த்து உட்கார்ந்துட்டு, தம்பி இந்த கோவிலுக்கு வந்து நான் நூத்தி எட்டு சாதுக்களை கூப்பிட்டு கும்பாபிஷேகம் பண்ணேன், மிகப்பெரிய செலவு நடந்துச்சு, இருந்தாலும் நிறைய வேலை இருக்குது, அதனால இந்த கோயில் கொஞ்சம் காம்பவுண்ட் இழுத்துவிட்டு ஒரு பெயிண்ட் அடிச்சு கும்பாபிஷேகம் பண்ணிட்டா போதும் தம்பி. இனி அந்த தீரன் சின்னமலை சங்ககிரிக்கு வேற வேலை நடந்துட்டு இருக்குது, திண்டுக்கல் கும்பாபிஷேகம் இத்தனை இருக்கு, இத்தனை வேலையை ஏன் தம்பி செஞ்சிடலாமா? நான் வேற எல்லாம் சொல்லிட்டே இருக்கிறேன் சொல்றாரு, நான் வேற எல்லாம் சொல்லிட்டே இருக்கிறேன், உனக்கு வேற கஷ்டமா இருக்கு போது தம்பி, எல்லா வேலையும் நான் சொல்றேன், நீ தலையாடிட்டே இருக்கிற இப்படி இப்படிங்கிற. நான் சாமி சொன்னா தலை மட்டும்தான் ஆட்டு, வேற ஒன்றும் சொல்ல மாட்டேன், எதிர்த்தும் பேச மாட்டேன், வாய் திறந்து கூட சொல்ல தெரியாது அது. ஆனா சொல்றது சரி சாமி சரி சரி என்ற வார்த்தைக்கு மேல ஒருபோதும் இல்லை என்றும் சொன்னதும் இல்லை, முடியாதுன்னு சொன்ன. அவர் எனக்கு கொடுத்த ஒரு தடவை முடியாதுன்னு ஒண்ணு சொன்ன உடனே முடிச்சு காட்டினார் சாமி. அப்பதான் நினைச்சேன், ஒண்ணுமில்லை, இங்கிருந்து ஒரு பஜனை பாடுறவர் திருப்பூர்ல இருக்கிறாரு, அவருடைய ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்கிறார். நான் அப்ப படிக்கிறது ஒன்பதாவது நைன்த் ஸ்டாண்டர்டு, பஜனை சொல்லி கொடுக்கணும்னு பையங்களுக்கெல்லாம். அப்புறம் நான் போய் சாமிகிட்ட சொன்னேன், சாமி ஃபோன் நம்பர் இல்லை, சாமி அவருடைய ஃபோன் நம்பர் கிடைக்கவில்லை என்று சொன்னேன். அப்புறம் சாமி கூப்பிட்டார், அவருடைய ஃபோன் நம்பர் ஒரு பத்து நிமிஷம் நான் வாங்கி தரட்டான்னு கேட்டாரு. இங்கிருந்து ஒரு ஃபோன் அடிச்சார், மதுரைக்கு அடிச்சார். இருக்கிற திருப்பூர் மதுரை மாவட்டத்துக்கு அடிச்சு அங்க ஒருத்தருக்கு அடிச்சு, ஏப்பா திருப்பூர்ல சண்முகம்னு ஒருத்தர், வேற ஒன்றும் சொல்ல, சண்முகம் பஜனை பாடக்கூடியவர் இந்த ஊர், அவ்வளவுதான் சொன்னார். அடுத்த பத்து நிமிஷத்துல அதே சாமிக்கு ஃபோன் வந்துச்சு, அந்த ஃபோன் நம்பர் லைனா வந்துச்சு. முடியாது என்ற அகராதியிலே இல்லாத ஒரு வார்த்தையை நம்முடைய குருநாதர் எப்படி வந்துச்சுன்னே தெரியல, அது அம்பாளோட அருளாலே முடியும், எப்படியாவது கடவுளிடத்தை கேட்டால் எல்லாமே முடியும் என்ற வார்த்தை சொன்னதை போல அவர்களுக்காக கருங்கல்லினாலே கோவில் அமைக்கப்பட இருக்கின்றது. அந்த கருங்கல் கோவில் கூட பாருங்க, அன்னைக்கு தொடர்ந்து எல்லாமே ஆச்சரியமா இருக்கு. ஒவ்வொன்று நினைச்சு பார்த்தாலே தினமும் வேலை. மேமலை அங்காள பரமேஸ்வரிக்கு போனேன், ஏழாம் தேதி லட்சார்ச்சனை, அங்கிருந்து நேரா நடராஜ சாமி கோயில பூஜை, அங்கிருந்து திண்டுக்கல்ல திருக்கல்யாணம், இடைவிடாத பணி. காலையில கார் எடுத்தா நைட்டு வண்டி எடுத்தோம்னா காலையில விடிய காலைல போவோம், விடிய காலையில வண்டி எடுத்தா நைட் வரும், நைட்டும் டிராவல் பகலும் டிராவல், எப்படின்னே தெரியல. இத்தனை வேலையும் பராசக்தியும் குருமாரும் இயக்கி கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய மகானுக்கு நம்முடைய காமாட்சி ஆதன சீடர்கள் நல்லா பாருங்க, இந்த கோயிலை கட்டுறதுக்கு ஒருத்தர் சொன்னாலே போதும். சாமி சொல்லியிருக்காரு, இந்த பாருங்க, இந்த கோயில எங்கேயுமே யாருடைய பெயருமே இருக்காது. ஏன்னா இது வந்து எல்லோருடைய சொந்தமான, ஒரு ஆளுக்கு சொந்தமானது இல்லை. அதனால இந்த எந்த கோயில் எந்த வேலை நடந்தாலும் மடத்துல எல்லாரும் சாமி சொன்னது, தம்பி இந்த மடம் ஒருத்தர் நாள் வரல கண்ணு, ஆதனச்சீடர்கள் கொடுத்த அஞ்சு பத்து காணிக்கை தான் அந்த மடம் உருவானது. ஆனால் இந்த மடத்துடைய சீடர்கள் கொடுத்த அந்த காணிக்கை தான் இன்னைக்கு மடாலயம் இவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்றிருக்கிறது.
அதனால இந்த மடத்தை யாரோ ஒருத்தர் காட்டி கட்டுனா கட்டிடலாம், கோயில் கட்டுனா. ஆனால் சாமியுடைய விருப்பமாகட்டும் நம்முடைய அம்பாளுடைய விருப்பமாகட்டும் எல்லாருமே அன்னைக்கு குழந்தை, நம்ம குருவுக்கு நம்மளாம் சிஷ்யர்கள். அந்த அன்னையும் குருவும் நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தது. எல்லாருடைய பங்குனாலதான் இது உயர்ந்து கொண்டே இருக்கு. ஒருத்தர் போட்டு நம்ம கொடுத்துட்டு போயிட்டோம், ஆனால் எல்லாருடைய பங்குனால என்ன ஆகுதுன்னா, நம்ம கொடுத்த அந்த நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்த அந்த காணிக்கை குருவுக்கு இருக்கிறது. அந்த எண்ணம் உள்ளேயும் வெளியும் ஓடிக்கொண்டே இருக்கும். அதை குருநாதருடைய திருப்பணி நடைபெற இருக்கின்றது. அந்த திருப்பணி நமக்கெல்லாம் தந்தையாக சாமி ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி அப்பா இது மாதிரி வேலை செய்ய போற பண்ணலாமான்னு கேட்பார். மந்திர நான் பார்த்துருக்கேன் பலமுறை. அப்பா இந்த உத்தராயணம் தட்சிணாயணம் ரெண்டு இருக்குது, உத்தராயணத்தில் இதெல்லாம் பண்ணலான்னு இருக்கிறேன், நீங்க என்ன சொல்லுங்க அப்படின்னு. அவரு திரும்பி சொல்ல, சாமி நானும் உத்தராயணத்தில் பண்ணலான்னு இருக்கிறேன், நல்லது சாமி பண்ணிடலாம். ஒரு முறை சாமி எங்கிட்ட சொன்னார், தம்பி இந்த மந்திராச்சலையாக்கு அம்பாளை பார்த்து பார்த்து அவர் அப்படியே மாறிட்டார் அவருன்னு. அவர் வாயில் ஏதாவது வருதோ அப்படியே மாறிடும். அவர் வாயில் ஏதாவது மட்டும் சொன்னார் என்கிட்ட ஒருத்தர், டேய் நீ மந்திராச்சலையாட்டு நல்ல பையன் வாங்கிட்ட போது போது. எப்படி இவர்கிட்ட நல்ல பேர் வாங்குறது பெரிய வேலை, சரியா கொடுக்க மாட்டாரு. நல்ல பையன் யாரையுமே வாயில் வர்றது ரொம்ப சிரமம், நீ இவர்கிட்டே வாங்கிட்ட அப்புறம் ஜமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி கேட்பார். நமக்கு இந்த பௌர்ணமி குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் தலைமையிலே நம்முடைய உலக சமாதான தெய்வ பேரனுடைய செயலாளர் நடராஜன் அண்ணா, அதுபோல இந்த பௌர்ணமி குழுவுடைய செயலாளர் ஐயா செல்வராஜ் ஐயா, அங்கார சித்தர் பீடத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா திரு சுப்பிரமணியம் ஐயா, நம்முடைய மிலிட்ரி கருப்பண்ணன் ஐயா சாமிக்கு ஒரு காவலாளியை விட ஒரு பண்பாக பாசமாக அண்ணனாக எல்லா எல்லா வகையிலுமே அன்றை அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் உறுதுணையாக இருந்து சாமி எங்கெல்லாம் செல்லணுமா ஒரு மிலிட்ரி மேன் பாதுகாப்பாக இருந்தா எப்படி இருக்கும், அதுபோல தன்னுடைய குருநாதருக்கு பாதுகாப்பாக இருந்து பல இடங்களிலே சென்று எல்லா இடங்களுக்கும் கூடவே சென்று அவர் சொன்னார், சாமி போறப்போ ஒரு பெரிய ஆக்சிடென்ட் எங்கேயும் பார்த்தா அம்பிலிக்கு கார்ல போறாங்க, அம்பாசிடர் கார்ல நம்ம பையங்க தோசை நல்லா இருக்குன்னு மூணு தோசை சேர்த்து சாப்பிட்டான். சாப்பிட்டது உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு. போற வழியில போன காரு புளிய மரத்துல போய் அடிச்சுக்கலாம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சுன்னா அம்பாசிடர் கார் வந்து ஓபன் ஆகாதாமா. அடிச்ச கார் ஓபன் ஆயிடுச்சு. ஓபன் ஆகி ஐயா மண்டையில பட்டு ரத்தமா வருது. ஒருத்தருக்கு மட்டும் சாமி ஐயா கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் போய் அந்த மருத்துவமனையில சாமி அப்ப போய் சாமி அப்ப இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கு, இப்பவே இவ்வளவு ஸ்பீடுனா அன்னைக்கு எப்படி இருக்கு, கொண்டு போய் பாருன்னு சொன்னா அந்த அம்மா மருத்துவமனை டாக்டர் சொல்றாரு, அம்மா இது வந்து போலீஸ் கேஸ் ஆயிரும், நீங்க போய் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வாங்க. உடனே சாமி இருக்கிற பணத்துல எடுத்து தூக்கி வீசினாராம்மா. உனக்கு என்ன பணம் தானே வேணும், உடனே எனக்கு பார்த்து கொண்டு வந்துட்டு அப்பவே இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் ஒரு சிக்கல் இல்லாம அன்னை பராசக்தி எத்தனை ஆபத்து வந்திருக்குது. சும்மா கார்ல பயணம் பண்றமே எத்தனை ஆபத்து அத்தனையும் தாண்டி தவிடுபடியாக்கி அன்னை பராசக்தி அம்பாசிடர் கார் போய் புளிய மரத்துல பட்டு அஞ்சு பேர் போனாலும் எந்த விதத்தில் இல்லாமல் அன்னை பராசக்தி அப்படியே கையில தாங்கின மாதிரி இந்த குழந்தைகளை ஓடி போச்சுன்னா கீழே விழுந்தா பூமாதேவி தாங்கி, அது மாதிரி அன்னை பராசக்தி தாங்கி கொண்டு அன்று முதல் இன்று வரைக்கும் இடைவிடாத தன்னுடைய திருப்பணியை இந்த மடத்திற்காக செய்கின்ற ஐயா அவர்கள் இந்த ஐந்து நபர்களுடைய தலைமையிலே இந்த திருப்பணியானது மிக சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. இந்த திருப்பணிக்கு எல்லோருமே சாமிக்கு பார்த்தீங்கன்னா கல்லுனால் ஒரு சிலை வந்து வச்சாச்சு. இன்னும் சாமிக்கு கருங்கல்லினாலே ஐந்து சிலைகள் உருவாவதற்கு ஏற்பாடு செய்ய செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது சாமிக்கு வந்து ஐ ஐம்பன் திருவுருவ திருமேனி ஒன்று குருநாதருடைய சிலை கும்பகோணத்திலே வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது வந்ததையுமே எல்லாருடைய இல்லங்களுக்கும் சென்று பூஜை வழிபாடுகள் நடைபெற இருக்கின்றது. என்னென்னமோ வேலை கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த வர்ற போன சாமியுடைய குரு பூஜையில அந்த சிலை வைக்கிற திட்டம் போட்டோம், அதெல்லாம் நடக்கவே நடக்குது. அவர் என்னென்ன சொன்னாரோ அதுதான் நடக்குது. அதனால அவர் சொன்னதுக்கு மேல், அம்பாள் சொன்னதுக்கு மேல எதுவும் நடக்க முடியாது, நடத்தவும் முடியாது. அத்தகைய அன்னையுடைய பேரருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த திருப்பணியினுடைய முதல் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த பௌர்ணமியில எதை தொடங்கினாலும் வளர்ச்சிக்கு தான் போகும். அதுவும் சித்திரை மாதத்துல ஐயா காலைல சொன்னார், ஐயா அந்த திருப்பணி சாமிக்கு வந்து ஒரு கல்ல கோபுரம் கட்டி முன்னாடி ஒரு மண்டபம் கருங்கல்லே இழுத்துட்டா நல்லா இருக்கும், உத்தரவாயிருக்குது பண்ணிடலாமான்னு கேட்டேன். நானே நினைச்சிட்டு இருந்தேன், அன்னைக்கே ஆச்சு ஒரு வருஷம் ஆக போது தொடங்கிடலாம்னு நினைச்சேன். சொல்லியாச்சு, இன்னைக்கே தொடங்கி அதை பண்ணிடலான்னு என்று சொன்னார்கள். அது போல இன்னைக்கு நம்முடைய ஆண்டோர் பெருமக்கள் முன்னிலையிலும் நம்முடைய சுவாமியினுடைய கண் நோக்கினாலும் முன்னிலையிலும் அன்னை அங்காள பரமேஸ்வரனுடைய பேரருளாலும் குருநாதருடைய குருவர்களோடு இந்த திருப்பணியானது இன்று முதல் தொடங்க இருக்கின்றது. இந்த திருப்பணியில் எல்லோரும் கலந்து கொண்டு நம்மளால் முடிந்தது எது இது அது இல்லை, நம்மளால் என்ன முடியுமோ அதை கலந்து கொண்டு நமக்கு இன்னைக்கு நம்ம செய்வது பல மடங்கை கொடுக்கும் என்று சொல்வார்கள். அந்த குருநாதருக்கு நாம் செய்யக்கூடிய இந்த கடமை நம்ம எல்லோருக்கும் இருக்கின்ற அந்த திருப்பணி எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். அந்த திருப்பணியுடைய
திருப்பணி குழுவினர்களுக்கு நம்முடைய ஆதீனச்சீடர் நம்முடைய ஆசிரியர் ஜீவா அவர்கள் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் திருப்பணி குழுவினரும் திருப்பணிக்குரிய தொடக்கமாக தொடங்கி வைக்கிறார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு நல்ல ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்விலே ஐயனார் கோவில் ஆதீனம் சுவாமிகள் குருமகா சன்னிதானுடைய திருமுன்பாக இந்த திருப்பணியினுடைய வேண்டுதல் இனிதாக தொடங்குகிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தலைவர் மந்திராசலனார் அவர்கள், தெய்வீக பேரவைய செயலாளர் நடராஜனார் அவர்கள், ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தினுடைய தலைவராக சுப்பிரமணியம் அவர்கள், சென்னை கவுண்டபாளையம் செல்வராஜனார் அவர்கள் ஆகியோர் இணைந்து இந்த திருப்பணியை செய்வார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். செல்வ ராணி அம்மாள் சங்ககிரி அவர்கள் கற்கோவில் திருப்பணிக்காக ரூபாய் பத்தாயிரத்தினை இந்த தருணத்திலே இந்த திருமூலகத்திலே வழங்குகிறார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வேண்டுதலுக்கு தொகை அளிப்பவர்கள் பொருளாகவும் நன்கொடையாகவும் வழங்குபவர்கள் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய தொகையினை செலுத்தி நம்முடைய குரு காணிக்கையினை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நம்முடைய குருவுக்கு நம்மை எல்லாம் உருவாக்கி நாம் இன்று சாதாரணமாக வந்தவர்கள் இன்று நல்லதொரு வாழ்விலே முன்னேறி இருக்கின்றோம், சமுதாயத்திலே முன்னேறி இருக்கிறோம் என்றால் நம்முடைய குருவின் ஆசீர்வாதம். குருவால் தான் நாம் இன்று உயர்ந்திருக்கின்றோம். அவருடைய திருக்கோவிலுக்கு நம்மால் இயன்றது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுத்து நம்முடைய பங்கு இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விழாக்குழுவினுடைய ஆசை. அதனால் உங்களுடைய பங்களிப்பையும் செலுத்தி இந்த திருக்கோவிலானது சிறப்பான முறையிலே எழிற்கொடை போல் எழுந்தருளி நம்முடைய ஐயனார் கோவில் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் போன்றவர்களெல்லாம் வருகிறது குடமுழுக்கும் விரைவில் நடத்துவார்கள் என்பதை இந்த நேரத்தில் பேரன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. எல்லாம் நிறைவாகட்டும்.
தாய்மார்கள் அந்த மூலிகை பொருட்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் சார்ந்த ஸ்ரீ பத்திரிகேஸ்வர சுவாமி அவர்களுக்கு நம்முடைய ஐயனார் கோவில் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் மரியாதைகள் செலுத்தி பத்திரிகை வழங்கப்படுகிறது.
அமர்வு மூலிகை பொருட்கள் பெற்றவர்கள் வந்து ஆங்காங்கே அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூலிகை பொருட்கள் பெற்றவர்கள் ஆங்காங்கே அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே பின்னாடி வந்து உட்காருங்க.
ஓம் ஆதிபராசக்தி ஜெய ஜெய. எல்லாரும் இந்த பொருளை அன்னை பராசக்தியுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். என்னென்ன ராசி நட்சத்திரம் நமக்கு என்னென்ன வினை வருகிறதோ அந்த வினையெல்லாம் விலக வேண்டும். கறந்தவாள் திரும்பவும் காம்புக்கு வர, அதுபோல நாம் செய்கின்ற அந்த வினையை கழிப்பதற்கு கடவுள் அருள் இருந்தால் துக்கம், துயரம், துக்கம் இத்தனை வாங்காம வாழவும் முடியாது, வரவும் முடியாது. அதனால் அன்னையினுடைய ஓம் துர்க்கை மகாசக்தி அங்காளி மகாசக்தி அங்கையத்தை கடியிலே அங்கையத்து மாமுகன் கோமானே வாழ்த்தி கலிவெண்பா நாமுகந்து பாடுவோம் நன்கு சீரார பொங்கவள தெல்லமுறையே செய்யிலே காராறு மேனி கருங்கிலே ஆராய் வேதமுதான்ற மெய்ப்பொருளே மின்னொழிலே ஆதிபர அபரையே அம்பிகையே ஜோதியே அன்றெல்லாம் போற்றி அருள்பொருளே ஆரணங்கை எதிர்க்கும் தாயான ஈஸ்வரியே தென்திரையில் வந்தவர் என்று மாறாமல் நினைப்பார் சிந்தனையுடையும் செல்வியே அன்னமெல்லாம் மாயோடு இருக்கிற வள்ளியே மாமையிலும் தாயே பராபரியே சங்கரியே தூயோளி வண்ணம் கைலாய மாமையிலே மேலும் பொன்னுங்களுடைய பூங்கொடியே அன்னமே அத்துள்ள வெப்பாய் அமர்ந்தவளை ஆரியந்தம் எட்டெட்டும் தானா இருந்தவளே. ஓம் துர்காசக்தி அமிழ்தான் என்ற அருள்பொருளே ஆரணங்கள் விழுத்தான் என்றது உண்மையை விழுத்தும் தானா என்றதோ தற்பரையே மூணாகின்றதோ உத்தமையே கோணாய் இலக்கு வாழ்வார் பதினான்கு மொக்க அடியவரே ஈரேற்று மன்னார் முடிவிழா ஒங்காரம் பொருளா உற்றங்கோணத்தில் இங்காரம் தன்னில் இருப்பவளை பாங்கான முக்கோணத்தில் இருக்கும் ஐங்களையே ஊற்றுவின்றார் தற்கோணத்தில் இருக்கும் முத்தையே மிக்க புகழ் இரண்டாம் கோட்டில் இருப்பவளை மிக்க பணிந்த பலமுறை விண்ணிலையில் மேற்பட்டங்கு ஊடுருவி மேலா என்றது நாற்பத்து முக்கோண நாயகே சீர்பட்ட பஞ்சகோணத்திருந்த பைங்களே பார்வதும் தஞ்சம் அருவா என்ற தையலே செப்பில் மறை சொல்லே பொருளே சுவையே அறுசுவையே எல்லா புவிக்கும் இரவையே தொல்லை இருமுறை யானை தன்னில் எங்கும் பயனா உருமுருளா அங்க உணர்வா பெரும்பயனா ஆறாத தூயா என்று குருவா கூறாத கூட்டமாய் பேரான அஞ்சு லட்சா எட்டு லட்சம் ஐம்பத்தோரு ரத்தினமாய் பஞ்சபூரமான பைகளே வஞ்சமற்ற ஆறாதார பொருளா ஐந்து ஐமூன்றாய் வீரான சக்கரத்தின் கூறா கைவீராக என்னுடைய பெரியதொரு மாயை பெரியவர் சந்திரத்தின் சத்திரமா தொங்கில் பரிதமா நேற்றிருந்த பேருவா நீக்கமல்லா நான்கு லட்சம் மூக்கினை உபகரமாய் பிறவா மத்தமத்த வைருவா சுந்தரமாய் பின்னும் தெரியுதா அரியது திருவருதாய் நாடு தெரிவித்து நட்பெரு கொண்டு ஆடுகின்ற பார்ப்பாரி அம்பிகை நாடி கலங்கொண்டு படைகுலியான்ற பரமை வளம்பெரு கண்ணிரண்டு பிள்ளை கருணை திருவிழா புண்ணியமான் போய் பட்டமித நாசம் வெவ்வேறு தீபம் ஓசை பெற்று நாதம் பொருளா நேசமுடன் அஞ்சு முகமாய் அகண்ட பரிபூர்ணமாய் பஞ்சபூதமான பைகிளியே பாதம் இரண்டாகி பச்சை நிறம் தானாகி ஆதி முதலாகின்ற அம்பரமே தீரா நிக்கல் ரூப பொருளா உற்றவழியா என்ற உத்தமையே பத்திரை ஆகாயத்தினுடைய அந்திரத்தின் ரூபமா மேகாதிக்குள்ளே வெளிபொருளா வாகா விளைவிக்கலையா இரண்டுக்கும் எட்டா கடையும் சுழல்வா காலா கடவுளந்த மூலாதார தொழுவியா மும்மடலும் கடந்த மேலாத வெண்மலையா பால்வனும் சுழியோ உத்தமையே மெய்த்தோமே பட்டுமறை வேத பலமுறை எங்கே விஞ்ஞான வித்தை விளக்குடையே மெய்த்துறை அஞ்ஞான மகட்டும் அமையே பயிலாக கொண்ட சிவனான பூங்கொடியே பாங்கொட தாண்டமான பருவத்தை ஆடிட ஆடும் முத்தாடி அம்மானை பத்தாடி செடியுமா காணா சிவசக்தி நாடி உன்னை போற்றும் அடியார்கள் வினை போக்கி அஞ்சல் என்று தோன்றுகின்ற அம்மை துளியெடுத்தி சாத்திரையா பச்சை நிறத்தி பவன உடையெடுத்தி கச்சை பொறுமலர்ச்சி கைவிளச்சி கொச்சை மலையற்ற பெற்ற வளர்ச்சி கிளர்ச்சி நிலையை வேளா நிலச்சிலையார் அன்னலச்சி அருவலச்சி கண்ணல் முழிச்சி கண்ணச்சி படுதவை சாய்ச்சி வடிவுடைய மங்கச்சி பேச்சி ரமணச்சி பேரச்சி கண்ணல் முழிச்சி கண்ணச்சி படுதவை வாச்சி வடிவுடைய மங்கச்சி வெண்ணெய் முளைச்சி வெளிச்சி விளைச்சி அனபுரம் தீட்டு அமலச்சி நல்ல கொப்பு குளச்சி குளை பெருவிளச்சி அப்புச்சலச்சி சிவகாமச்சி மெய்ப்பா கருப்பு சிலச்சி கலச்சி வளர்ச்சி மறுப்பு தலச்சி மௌனத்தி தாம பயிற்சி புறப்படத்தி சமப்பயிற்சி சமத்தி தர்மத்தி நாம சுவர்த்தி நாரத்தி தேவனம் காரணத்தி புரணத்தி தர்பார் வாரணத்தி அத்ததிக்கு வாரணத்தி புரணத்தி பாத பரிபுரத்தி பங்கைத்தி செங்கரத்தி சோதிமணிகளத்தி சொப்பனத்தி பாதிமணி சூடுகின்ற சொக்கருட துய விழுத்தோர் காடல் வீட்டிற்கும் காரணியை நாடே செனிச்சி நல்ல பிள்ளை எடுத்து உணர்ச்சி நஞ்சுகதா உணர்ச்சி பாணிச்சி பாசாங்கி சக்தி பரச்சி பரப்பத்தி காசாமி மணி கனகனத்தி மாசிலா அம்பலத்தி ஐம்பத்தி ஆனந்தர் வேடாந்த உம்பர் கேட்டார் உத்தமத்தி செம்மன்மலை செட்டிச்சி வெயில் செட்டி தோட்ட ஒத்தச்சி புதிய உத்தரத்தி அட்டத்தி பெண்ணே விளக்கே விளையா தீவிரத்தின பொன்னே கவனையே புங்கிலியே இன்னவரே மாணிக்க வள்ளியே மாமகற்பனையை ஆணி கனகரும் ஆண்டு சிங்கார் வள்ளியே செம்மத்திலே வளர்ந்த கங்கால் கண்மான கண்மணியே மங்காத தெய்வ குலக்குலத்திலிருந்து எம்மட்டிடத்திற்கு ஐவருக்கும் தாயாய் அமர்ந்தவளையே சிற்றிரு சுவானத்தி அன்பருக்கு முற்றிலும் மெய்யான் முத்தியத்தையும் தாயமா துழும் தாவம் சிங்கள் வழங்க துயரும் உண்டான தூக்குமே வேண்டிய நித்திலமே கற்பகமே நிர்மலமே நன்மணியே சுத்தபரிபூரணே சுந்தரே அக்கடவாலாக மங்கையே மாமந்துருவே வேகாந்த கமலவல்லியே ஆகாந்த மகேஸ்வரி மங்கையே மாமரிக்கும் தாயார் சரஸ்வதி காயாய் வெளுத்து பரிசுதாய் முழுத்து பரமானது முதலாய் எழுத்து முதல் ஆறு உபவேதம் ரூபமாய் வேறு கூடவே அங்கெங்கும் தானாய் அமர்ந்தவளே ஆதித்தம் எங்கெங்கும் தானாய் இருந்தவளே எங்கெங்கும் தானாய் இருந்தவளே அஞ்சுகமே தேனே அடங்கமதவளே குஞ்சுமை பிஞ்சுமொழி குஞ்சிக்குள்ளி கொஞ்சம் குயில் கண்ணி திரிசூலி கபாலி சிவகாமி மண்டுகௌரி மகமாயி பொன்மல தாலி சுந்தரி சௌந்தரி முக்கனுடைய காளி பகவதி கங்காளி புலியா தக்கன் தலையெழுத்து தத்துவத்தை தற்படுத்தி அக்னி இந்த வாம கலத்தி மிக்குகள் வீரசக்தி மேல்வழி எழுத்து பராசக்தி வேத பராசக்தி தாளை கொண்ட இச்சைக்கு குந்தலத்தி மாமன் சண்டை காலத்தி சகலத்தி சுத்தவழி செஞ்சலத்தி கங்குலத்தி செம்படத்தி கங்கணத்தி பஞ்சனத்தி கொந்தலத்தி பைமணத்தி அஞ்சலத்தி முத்துடை மூளை முல்லை முள்ளத்தி பத்திரமா நங்கையத்தி பாடத்தி குத்தவழி அக்குடத்தி அரமணத்தி அக்குடத்தி செங்காடு கலத்தி செண்பகத்தி தக்கவழி ஓலை குலத்தி உபதேச குண்டலத்தி மாலை கழுத்தி மனுத்தி அக்கணத்தி முக்கணத்தி அண்டமகிர் ரெண்டத்தி விண்கலத்தி மோட்சத்தி மிக்க புகழ் ஏகா கருத்தி மேல பருப்பரத்தி நாகாரி போன்ற சிங்கவாகத்தி பத்மாசனத்தி பரிமளத்தி பவனத்தி கற்பாந்தரத்தி கருணத்தி வெண்காம வேடித்தி நல்லதொரு மீனவர் கன்றுமொழி சுடிச்சி கொக்கிருகள் சுடிச்சி நாடி சீர் உனை தேரும் அங்கையத்தில் பாதம் தனை தேரும் அங்கையத்தில் வீட்டிற்கு வேதம் தலையிறத்த வித்தகத்தி நீர்விளை வாழ வீர பிரபந்தத்தை வெளிவன் ஆதல் கூடலுக்கு ஆக ஏழு வீட்டிற்கு சமணன் எண்ணாயிரங்கள் வீட்டிற்கு வைத்தவரை வித்தகையை நாட்டு பெற்றார் பெற்றது கோமலமே யாமனமே தண்டாமரை திருவே தையிலே மண்டலலிங்கம் வந்த நின்றும் மகேஸ்வரியே மாமதுரை அங்கையிற்கு நாயகி அம்மையே துர்கா உடையே பெருந்திரு ஒருமே வெளியே பரபிரமத்தே அழிசேர் பந்தக பந்தை குயிலே சிவையோ தைத்திரவே மூவருக்கும் அன்னையே எங்களுடைய அல்லல் வினைகள் எல்லாம் அகற்றே எங்களுடைய அல்லல் வினைகள் எல்லாம் அகற்றி அல்லல் என்ற நல்ல சௌபாகியத்தை நல்கிய வல்லவத்தில் ஆசுரத்திலும் வித்தாரம் என்று பேசுகின்ற உண்மை பெருவாக்கு நேசமுடன் தந்து என்னை ஆட்கொண்டு சத்குருவா எங்கள் அகத்தில் வந்து இருந்து புத்தி மதி கொடுத்து சந்தோமையே துணையாக இருந்ததச்சி அங்கையற்ற தாயே அங்காள பரமேஸ்வரிக்கு ஆதிபராசக்திக்கு. அன்னையினுடைய சொல்லி சொல்லி நம்முடைய சாமிகள் இத்தகைய அருளை பெற்றிருக்கின்றார். அத்தகைய மகானுடைய பேரருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நேரத்திலே பிரார்த்தனை செய்து இந்த இனிய விழாவிலே நம்முடைய சாமிகள் ஐயனார் கோவில் ஆதீனம் பெரும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரியவர், பக்தியிலே சிறந்த சாமி அவர்கள் எங்கெல்லாம் வழிபாடு நடைபெறுகின்றதோ அந்த இடத்திற்கு அவர்கள் சொன்னாலும் தன்னை நெறிப்படுத்திக் கொள்ளக்கூடிய சாமிகள் இங்கு வருகிறது நமக்கெல்லாம் அருளாசி வழங்கியிருக்கிறார்கள்.
ராமநாதபுரத்தைச் சேர்ந்த நம்முடைய அறங்காவலர் திரு ஓம்நாத் கோமதி அவர்கள் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய ஆதீனத்தினுடைய நீண்டகால சீடர் மரியாதைக்குரிய மிலிட்டரி கருப்பணத்தேவர் புஷ்பாவதி அவர்கள் ரூபாய் பத்தாயிரம் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார் என்பதை இந்த திருவுலகத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல பரம்பொருள் ஐயா சகோதரர் ஆசியோடு இந்த உலக நலன் கருதி மகா யாகம் வளர்த்தல் சுவாமி பஞ்சலிங்கேஸ்வர சுவாமி அவரோட அருட்கொடையோடும் குரு ஆசீர்வாதத்தோடும் காமாட்சிபுரி ஆதீனம் அவரோட குரு ஆசீர்வாதத்தோடும் சிறப்பாக இந்த யாக மகா யாகம் சிறப்பாக செழிப்பாக எல்லா மக்களுக்கும் நன்மை பயக்குமாறு நல்லபடியாக சிறப்பாக நடந்து வருகிறது. இந்த பௌர்ணமி வழிபாடு மிக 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 எல்லாத்துக்கும் பல புண்ணிய பலன்கள் கிடைக்கும். சகல தெய்வங்கள் பராசக்தி ஆசீர்வாதத்தோட சிறப்பாக நல்ல மகிழ்ச்சியோடு இருக்கிறது. குரு பகவான் திருவருள் பெற்று பஞ்சலிங்கேஸ்வரர் அன்பு தம்பி எங்களுக்கு ஒரு பார்த்த பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு ஆதரவு எங்களுக்கு பாசமானவர். இனி எந்த வித திருப்பணிகள் இருந்தாலும் சேர்ந்து செய்வோம், சந்தோஷமாக செய்வோம். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம பார்வதி பதனே ஹர மகாதேவா. திருநிலை நாயகி தேவி போற்றி, அருளாகுதலும் கௌரி போற்றி, திருவிலை நாயகி போற்றி, மங்கள நாயகி மாமணி போற்றி, எங்கும் நிறைந்த என்னே போற்றி, உலகை நாயகி எந்தாய் போற்றி, வளமை தருளும் வள்ளியே போற்றி, யானே போற்றி, ஏழை பயின்று பெற்றாய் போற்றி, ஆதி பார்வதி போற்றி, உலகெல்லாம் கொண்டாய் போற்றி, போற்றி, மனமடி தருளும் மனோன்மணி போற்றி. ஓம்.